சுபாஷே, எங்கடா இருக்க? மனித ஒண்ணு கொல்ல இது மனித காதல் அல்ல, அது மீன் தாண்டி புனிதமான உன் உன்னால காயமெங்கும் நாய் மாறி போன மாயமே. பொன்மானே பொன்மா, எந்த காயம் இல்லை.
மேடம் மேடம் குழிக்குள்ளேருந்து எடுத்துட்டு வரீங்களா மேடத்தை?
ஆமா.
மேடத்தை என்ன
என்ன சோகம் ஒண்ணு தாக்கும் ரெண்டு பாடு வந்து அழகி நின்றது.
காட்டுங்க, அந்த சுபாஷை காட்டுங்க.
மனித வண்ண கொல்ல இத மனித காதல் அல்ல.
சுபாஷுக்கு பாருங்கம்மா, சுபாஷ் உடம்புல ரத்த காயம் நக்கிக்கிட்டு இருக்காங்க ரத்த காயத்தை. இங்க பாருமா,
சுபாஷு ஆ காமிக்க பாரு. சுபாஷ் டயர்ட் ஆயிட்டியா குழிக்குள்ள கிடந்து?
அங்க இருக்கிற எலியெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கா.
ம் அவ்வளோதானா பாட்டு?
முன்னாடி தள்ளிக்கிட்டே வா.
அவ்வளோதானா?
அவ்வளவுதான். இது மஞ்சள் பாய் பாய்ஸ் படம்.
ஆ இவங்க சுபாஷ் ஆயிட்டாங்க.
மஞ்சள் பாய் பாய்ஸ்.
அவங்க அவங்க அந்த அம்மா
ஆமா,
இந்த அம்மா
இவங்க தான் அந்த கைத்தை புடிச்சு இழுத்தவங்க. வாயில கைத்தை கவிக்கிட்டு இழுத்துட்டு போனவங்க.
குட்டாவா? ஏறுங்க, இந்த கட்டில் ஏறுங்க, ஏறுங்க மேடம் ஏறுங்க.
உங்க உங்க மூஞ்சி காட்டுங்க. இவங்க தான் இந்த படத்துடைய டைரக்டர்.
ஓ அடுத்த ரவுண்டுக்கு போயாச்சு. போங்க அடுத்த ரவுண்டுக்கு போங்க.
அம்மா டைரக்டர்மா.
டேரக்டர் இவங்களோ? சூப்பர்.
ஏய் சுபாஷே, எங்கடா போற? வண்டியில ஏறாம எங்கடா போயிட்டு இருக்க?
பால் பால் எடுக்க போவாங்க மேடம். பால் கிடக்காடி இல்லை. ஒரு அக்கா ஒரு அண்ணன்
ஆமா,
உங்களை பொறுத்து இழுக்கிறதுக்கு பால் எடுத்துட்டு அடியிலேருந்து ஓடு போ.
வாடா.
ம் எடுத்தான்.
இப்ப பாருங்கம்மா வீடியோ எப்படி பாக்குதுன்னு. ஏ வா. ஏய் சுபாஷே, எங்கடா போற?
சுபாஷே, எங்கடா இருக்க? உன்னோட காயம்.
தள்ளுங்க தள்ளுங்க. மீனாட்சி மீனாட்சி
என்னாச்சு வாமா, வீடியோ பாருமா.
பால் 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 கீழே விழுந்துட்டு சுபாஷ் கீழே குதிச்சிட போறா.
ஏய் சுபாஷே, என்ன
சுபாஷ் திரும்பி உள்ள குதிச்சிட போறா. மெல்ல மெல்ல.
மெல்ல வா.
மீனாட்சி வரியா? மீனாட்சி வரியாமா?
அம்மா மீனாட்சி தான் டைரக்டர். இப்ப இப்படி வாங்க, இப்படி வா.
இவ்வளோ எத்தனை ரவுண்டு அடிக்க போறீங்க முடி சுற்றி சுற்றி இவங்களை?
மூணா.
ஆ நீங்கள் இறங்க மாட்டீங்களா மகாராணி?
சுபாஷே, எங்கடா இருக்க?
போதும், இந்த தான் இருக்கா.
இப்ப அவளை தூக்கிக்கிட்டே போலாம்.
டயர்டாகுது. காலில் பட்டாமா தூக்க முடியாது, பாப்பாவில் தூக்க முடியாது. அம்மா தூக்குது.
ஏம்மா தூக்கியாச்சி.
அம்மாடி பார்த்து கால் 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 பத்திரம் காலில் பட்டுறாம.
ஏய் சுபாஷே, வந்துட்டியாடா குழிக்குள்ள இருந்து?
பாப்பா குசில ஜம்ப் பண்ணுவா பார்த்து.
வா, மேல கேட்டீங்க.
அவளை விட்டுரு விட்டுரு விட்டுரு. அவள் அவள் பொசி அவள் போக்கில் விடு. அங்கே ஒரு பண்ணு உனக்கு முட்டை தோல் சாப்பிட்றா.
சுபாஷ்.
நில்லுங்க, டைரக்டரை கூட்டிட்டு வரேன்.
இல்லை அவள் முட்டை சாப்பிட்றா, துளி சாப்பிட்றா.
பிவிர்த்து தினமும் முட்டை ஒரு சாப்பிட்டுக்கிட்டு இருக்க டைரக்டர்.
முட்டை தோல் தான் அவன்
ஸ்டைல வராங்கன்னு
அவள் ஸ்டைலாக தானே இருப்பா. அவளுக்கு என்ன குறைச்சலையே அழகிக்கு? எங்கள் அழகி அழகிலா பட்டு அழகி பவுட்ரு போட்டு
மூஞ்சில பவுடர் மீனா மீனா
மீனாக்கும் பால் விளையாடணும்னு ஆசையாக இருக்கு போல். நல்ல கட்டில்ல பாயில் அண்ணன் கெஞ்சி செஞ்சு கொடுத்துருக்கான் உனக்கு இந்த பிள்ளைக்காண்டி.
டயர்ட் ஆயிட்டா. இவ உடைக்க ஆரம்பிச்சிட்டா, பிக்க ஆரம்பிச்சிட்டா.
திரும்ப திரும்ப தைப்போம், சைடில் இருந்து தச்சு வச்சிடலாம்.
நான் இங்க பாருங்க, அப்படி கையை கொண்டு போய் இதுக்கு முன்னாடி மேல மேல அடிக்கலாம்.
ம் இங்கே அம்மா அடிக்க.
அச்சோ, இப்போ நான் ஒத்த ஆளாவே தூக்கிடுவேன்.
பிள்ளை பிள்ளை பிள்ளை
அதையும் தாண்டி புனிதமானது.
இப்போ நான் தான் உள்ள கிடப்பேன், கோபுரம் தள்ளிட்டு போவேன்.
ஏமா, இதான் புது சுபாஷ், குட்டி சுபாஷ். அச்சோ,
பிள்ளை பிள்ளை பா பா பயமாக இருக்குப்பா. ஐயோ பா வேண்டாம்.
அம்மா வேணாம்மா, இப்போ ராட்டில் நீ வீடியோ எடுமா.
புஷ்.
ஆனில் தான் இருக்கு, பாஸ் பண்ணுறேன்.
இது நம்ம குட்டி சுபாஷ். டைரக்டர் ஒழுங்கா படத்தை எடுக்காததுனால
நீ ஏறுறியாம்மா கட்டில் மேலே?
இவங்க தான் டைரக்டர் M R Meeno, mister Meeno,
ஏற மாட்டல, பயப்படுவாள். மிஸ்டரா
mister mister Thangu.
கம்மலை காணுமா? கம்மல் மாதிரியே காலில் குத்துச்சு.
பால் பாட்டில்.
அந்த என்னடா தாய் ரெஸ்கியூ, தாய் கே தாய் கேவ் ரெஸ்கியூ.
ம் தாய்லாந்து ரெஸ்கியூ.
அது ஒரு பையன், பெரிய பையன் என் பாட்டில் கொடுன்னு கேட்பானே அந்த மாதிரி. சீ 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 ஐயோ பல்லு போக போகுது.
ஏற்கனவே சூட்டுப்புல் வர ஆரம்பிச்சுட்டு. ஏமா இங்க பாருமா, நண்டு ஃப்ரை பண்ணிக்கிட்டு இருக்கு.
அம்மா என்ன பண்ணிட்டு இருக்க? வெளியில வா.
உனக்கு பால் தான்
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அண்ணன் போடுமா?
Bye guys, it's you all. It's you all.
ம்
பால் எடுத்துட்டு வந்துட்டா, பால் எடுத்துட்டு வந்துட்டா சுபாஷ்,
Ma'am, அது என்ன காரணம்?
இம்மா, இவ பால்ல ஒரு கிளாக் கலைக்கணுமா?
பால் எடுத்துட்டு வந்துட்டா. ம்.
உட்காரு.
Bye guys.